அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்களில் சிக்கி தவிக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான அதிரடியான மாற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த மாறுதல் என்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் பரிவிதமான மாற்றமும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. மட்டுமல்லாது ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை வலுப்படுத்த போகின்றன. சூரியனும் சந்திரனும் ஒரே நேர்கோட்டில் வரும் போகக்கூடிய இந்த வேளையில் சூரிய கிரகணமும் அன்று நடைபெறுகிறது. முக்கியமாக சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் அமர்வதால் அன்றைய தினத்தில் மிக வலுவாக அமாவாசை நிகழ்வும் வருகிறது. அதிலும் குறிப்பாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த தருணம் என்பது மிக முக்கியமான ஒரு மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுப்பதற்கான முதன்மையான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதி ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரூணரோக சத்துருஸ்தானத்தில் இறுதி தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். ராசியின் அதிபதியான குருவின் அமைப்பால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக இந்த வேளையில் சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானத்தில் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நுழைய போகிறார். எனவே இந்த தருணத்துல திருக்கணிதத்தின்படி நுழையக்கூடிய சனியால் பெரிய அளவுல சுகஸ்தானத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. சுகஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார் ராகு. ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் நான்கில் இருக்கிறார். அதற்கு பிறகு உச்சம் பெற போகிறார். அதே போன்று மிக வலுவாக சந்திரனும் நான்கில் இருக்கிறார். இந்த தருணத்திற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறாருங்க. உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் வக்ரகதியில் திரும்பிய ஒரு அமைப்பில் சுகஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்த அமைப்பில் வித்யாகாரகரான புதன் வலம் வருகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். சப்தமஸ்தானத்தில் மிக வலுவாக செவ்வாய் வீற்றிருக்கிறாருங்க. இப்படி நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் மிக முக்கியமான அதிரடியான கிரக மாறுதல்களும் மிக முக்கியமான விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்யுங்கள், திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் உருவாகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும், அதோடு மட்டுமல்லாது ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல சிக்கி தவிப்பதற்கான சூழலும் முக்கியமாக பல்வேறு வகையான தோஷங்களால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அந்த வகையில் பார்க்கும்போது மிக முக்கியமான பித்ரு தோஷம், பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய இந்த தோஷத்தின் காரணமாக பல்வேறு வகையான சிக்கல்களை ஏன் எதற்கு என்று தெரியாமலே சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான பரிகாரமாக இந்த அமாவாசை வழிபாடு, தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாடு மிக முக்கியமான சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முன்னோரின் ஆசீர்வாதம் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவில் சங்கடம் நிறைந்த பணிகள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொள்ளுங்கள். அன்றைய தினத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அன்றைய தினத்தில் பல புண்ணிய காரியங்களை மேற்கொள்ளலாம். அதிகாலை ஐந்து மணியிலிருந்து ஆறு மணிக்கு முன்னதாகவே எழுந்து குளித்துவிட்டு எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுங்கள். அதற்கு பிறகு இறை வழிபாடு, குல தெய்வ வழிபாடு போன்றவற்றை நிச்சயமாக மேற்கொள்ளலாம். அன்றைய தினத்தில் உணவு அருந்துவதற்கு முன் நிச்சயமாக முன்னோர்களுக்கு படையல் வைக்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். அதற்கு பிறகு உணவு உண்ணலாம். இந்த தருணத்தில் ஐந்து வகையான பொருட்களை தானமாக கொடுப்பதன் மூலம் பல்வேறு வகையான நன்மை தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் அரிசி, பருப்பு, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் போன்ற பொருட்களை தானமாக கொடுப்பதால் மகத்தான புண்ணியமும் செல்வ வளமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. தென்புலத்தார் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தவறாமல் பித்ரு தோஷத்தை நீக்க இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதன் மூலம் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சிக்கி தவிக்கும் பல சிரமங்களிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிச்சயமாக செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் மற்றும் முடியை விரித்து வைத்தல், குளிக்காமல் பல பணிகளை மேற்கொள்ளுதல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டுங்க. நிச்சயமாக இந்த தருணத்தில் சமைப்பதாக இருந்தாலும் குளித்துவிட்ட பிறகுதான் செய்ய வேண்டும். கோலம் போடுதல் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தென்புலத்தார் வீட்டிற்குள் வருவதற்கு கோலம் ஒரு தடையாக அமையலாம். எனவே அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக கோலம் போடுவதை தவிர்க்க வேண்டும். புதிய காரியங்கள் துவங்குவதை தவிர்ப்பது நல்லது. தசாபுத்திகளின் அடிப்படையில் சில பணிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சனி பெயர்ச்சியும் அன்று நடைபெறுவதால் அதிக கவனத்துடன் செயல்படுவது பல்வேறு வகையான சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக விலக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களில் சிக்கி தவித்த உங்களுக்கு நிச்சயமாக அதற்கான தீர்வை இந்த தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாடு நிச்சயமாக அள்ளி கொடுக்கும். மேலும் இந்த வேளையில் சனி பெயர்ச்சியும் நடைபெறுவதால் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். சனி சாதகமற்ற ஒரு இடத்திற்கு மாறுகிறார். முழுமையாக அமராதவில்லை என்பதால் சில சிரமங்கள் குறைவு என்றாலும் கூட சற்று கவனத்துடன் இருப்பது நல்லது. மேலும் அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. சூரியனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரனும் இந்த இரண்டிற்கும் இடையே வரும்போது சூரிய கிரகணம் நடைபெறுகிறது. அன்றைய தருணத்தில் வெறும் கண்களால் சூரியனை பார்ப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாது அந்த தருணத்துல நிச்சயமாக நேர்மறையான சிந்தனையுடன் பல்வேறு வகையான பணிகளை துவங்க வேண்டும். எதிர்மறையான சிந்தனைகளை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். அன்றைய தருணத்தில் தெய்வ வழிபாடு, முன்னோர் வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மேலும் இந்த தருணத்துல துளசி இலைகளை உணவில் பயன்படுத்துவது நல்லது. கிரகணம் முடியும் வரை நேர்மறையான சிந்தனையுடன் இருப்பது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: சமைக்கக்கூடாது, சமைக்கத்ததை சாப்பிடக்கூடாது, தண்ணீர் குடிக்கக்கூடாது, நகம் வெட்டுதல், கடித்தல் போன்ற பணிகளை செய்யக்கூடாது. கடினமான பளுதூக்கும் வேலைகள் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். வெளியில் செல்வதை கர்ப்பிணிகள், குழந்தைகள் தவிர்க்க வேண்டும். பெரும்பாலும் அனைவரும் தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சூரிய கிரகணத்தின் போது அதீத கவனத்துடன் இருந்தால் சந்திக்க முடியும். இப்படி சூரிய கிரகணம், அமாவாசை, சனி பெயர்ச்சி, ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைவு போன்ற அதிரடியான மாற்றங்கள் ஏற்படுவதால் தனுசு ராசிக்காரர்கள் உறுதியாகவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை தனுசு ராசிக்காரர்களுக்கு.